இன்றைக்கி நம்ம கனவா மீன் தொக்கு செய்ய கனவா மீனை ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அரிசி மாவு சேர்த்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் கனவா மீனோட தலைப்பகுதியை இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டு மூணு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதை நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எம்டியான கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மூணு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த வெங்காயம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதிகமான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு தேவையில்ல, அரை டீஸ்பூனே போதுமானதாக இருக்கும். மூணு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த கனவா மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இது அப்படியே மூடி வச்சுட்டோம் அப்படின்னாலே கனவா மீன்லேருந்து அதிகமான தண்ணி விடும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அதுவே போதுமானதாக இருக்கும். உப்பு சரி பார்த்துட்டு அடுத்து மசாலா பொருட்கள் சேர்க்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள்னு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்பி மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கனவா மீன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். கடைசியாக கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இது வெறுமனே சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போதே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.